ஒருத்தங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் என்னை ஏமாற்றிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து ஐநூறுரூபா என்னை ஏமாற்றிட்டாங்க. ஒருத்தவங்க நம்பிக்கையான வாக்குறுதிகள் கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாங்க. மனைவி என்னை ஏமாற்றிட்டாங்க, கணவர் என்னை ஏமாற்றிட்டாங்க. வாழ்க்கையில் எனக்கு என்ன சொல்கிறது, இது பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்க, அது எனக்கு பண்ணவே இல்லை அப்படின்னு. இப்போ இதோ வரேன்னு சொன்னாங்க என் ஃப்ரெண்டு, வரவே இல்லை. அப்பா சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னார், வாங்கி தரவே இல்லை. அப்பாலாம் வாங்கி தந்துடுவார், நல்லவர். இது சொல்கிறேன். அந்தமாரி வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். உண்மையாக ஏமாந்தது யாருன்னா நம்ம தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்காக நம்ம வருத்தப்படுறோம், கவலைப்படுறோம், அந்த பாரத்தை நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் வந்து என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏமாந்துட்டோம்னா நம்ம தோக்கலை, நம்ம ஏமாந்துருக்கோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். ஏமாற்றினவங்க தான் தோத்துட்டாங்க. ஏன்னா நம்மளை ஏமாத்துற அளவுக்கு நம்ம அவங்கள நம்பினோம்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அதை அவங்க பயன்படுத்தி நம்மளை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் திருப்பி நம்ம அவங்கள நம்ப மாட்டோம்ல. அந்த கண்மூடித்தனமாக நம்ம நம் நம்பிக்கை வச்சோம்ல, அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம தோக்கலை. நம்மள மாரி ஒரு நபரை மிஸ் பண்ணதால் அவங்க நம்மளை நம்மளை நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டாங்க, தோத்துட்டாங்க. அதை தாண்டி அவங்க என்னை ஏமாத்தினாலும் கூட, இல்லை இவங்க என்னை ஏமாத்தினாலும் கூட, யார் என்னை ஏமாத்தினாலும் கூட நான் என்ன நினைக்கணும் அப்படின்னு நீ நினைக்கணும் தெரியுங்களா? நான் இங்கே தான் இருக்கேன், என்னை யார் ஏமாத்தினாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன். ஆனால் என்னை ஏமாற்றினவங்க அப்படியே நிற்க மாட்டாங்க. என்னை ஏமாத்துனதுக்கப்புறம் அங்கே போய் ஏமாற்றுவாங்க, அதுக்கப்புறம் அங்கே போய் ஏமாற்றுவாங்க, அப்புறம் அங்கே போய் ஏமாற்றுவாங்க, இப்படி ஏமாற்றிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க மூளை ஃபுல்லாகவே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், அந்த ஏமாத்துறது தான் இருக்கும். அது ஒரு திறமை கிடையாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது அது எல்லாமே சாபமாக மாறும். அப்போ என்ன நினைக்கணும்னா வந்து அவங்களுக்கு எல்லாமே நெகட்டிவாக மாறி ஏமாற்றினவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. ஸோ ஏன் இதை சொல்ல வரோம் அப்படின்னா, என்னை யாரும் ஏமாற்றலை, உங்கள்லேருந்து நான் சொல்கிறேன். நானும் யாரையும் ஏமாற்றலை. உங்கள்லேருந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏமாற்றினவங்க அவங்க எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது, ஏமாந்தவங்க எல்லா நாளும் ஏமாற முடியாது. ஏமாந்தவங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சவங்க, ஏமாற்றினவங்க அவங்க எப்படியா இருந்தாலும் தோற்கக்கூடியவங்க. ஸோ அதனால் எதை நன் எதை எதையும் மனசில் பாரத்தை வச்சுக்காம நிம்மதியாக இருங்க. முடிந்தால் காலகுரு கோவிலுக்கு வாங்க. இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் நான் பண்ண போகிறேன் நம்ம கோவிலில். அது இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் மிகப்பெரிய அது வளர்ச்சிக்கான முதல் கட்டமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி. ஓம் நம சிவாய.